ஹாய், வணக்கம் மக்களே, எப்படி சௌக்கியமாக இருக்கீங்களா? நான் சௌக்கியமாக இருக்கேன். நான் இன்றைக்கி ஒரு குயிக்கான ஒரு ரெசிபி ஒன்று செய்து காட்ட போகிறேன். அதுவும் ஹெல்த்தியான ரெசிபி. இதில் நல்ல ப்ரோட்டீன் இருக்குது. அதுவும் ஒரு சிம்பிளாக செய்யக்கூடிய ரெசிபி தான். இது லஞ்சுக்கு சாப்பிடலாம். என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால் டூனா sandwich செய்து காட்ட போகிறேன்னு. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். தயவு செய்து கா காணொலியை பார்க்கும்போது ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், சரியா? வாங்க காணொலிக்குள்ளே போகலாம், சரியா மக்களே? ஓகே, இங்கே பார்த்தீங்கண்டா பாருங்கள், டூனா வாங்கி வச்சுக்கேன். இது கேன் டூனா பாருங்கள். இதில் ஃப்ளேக்டு லைட் டூனான்னு எழுதி இருக்குது தானே, இதுக்குள்ளே தண்ணி இருக்குது, சரியா? ஸோ இதை நான் கேன் ஓப்பனரால் சாரி இதை வந்து வெட்டிட்டேன்னு. ஸோ இதுக்குள்ளே இந்த தண்ணியை முதல் வடிக்கணும். இப்படி ப்ரெஸ் பண்ணி பிடிச்சிங்கன்னு சொன்னால் தண்ணியெல்லாம் வடிஞ்சிடும். ஓகே, இப்போ தண்ணி வடித்தாச்சு. இதில் இதில் இருக்கட்டும். இது வந்து ஒரு சின்ன சைஸு வெள்ளை வெங்காயம் எடுத்தேன்னா அது குருணி குருணியாக இங்கே பாருங்கள், குருணி குருணியாக வெட்டி வச்சிருக்கிறேன்னு. அடுத்தது கொத்தமல்லியில் கொஞ்சம் சின்னதாக சாப் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ என்ன பண்ண போகிறேன்னு சொன்னால், இந்த வடித்த டூனா இருக்குது தானே பாருங்கள் மக்களே, இப்படித்தான் இருக்கும். இங்கே தெரியுதா தெரியலை உங்களுக்கு? இங்கே பாருங்க, இப்படித்தான் இருக்கும். ஸோ இதை இதுக்குள்ளே கொட்டுறேன் பாருங்கள். டூனாவை இதுக்குள்ளே கொட்டிட்டேன் இந்த உண்ணியனோட சேர்த்து. அதை கொஞ்சம் இலகி விட வேணும். ஓகே ஓகே இலகி போட்டு வடியாக மிக்ஸ் பண்ணிடணும். அதுக்கு பிறகு கொஞ்சம் உப்பு எடுத்து வச்சுக்கிறேன், சரியா? நீங்கள் உங்களோட சுவைக்கேற்றவாறு போடுங்க. போட்டுட்டு நல்லா வடிவாக கலந்து விட வேணும், சரியா? கலந்துட்டு இந்த கொத்தமல்லி இலை இருக்குது தானே, உன் உங்களுக்கு கொத்தமல்லி இலை விருப்பம் இல்லாட்டி ஸ்கிப் பண்ணுங்க, சரியா? பட் கொத்தமல்லி இலை போட்டிங்கன்னு சொன்னால் நல்ல ஃப்ளேவராக இருக்கும். அதுவும் போட்டு இதில் பார்த்திங்கன்னு சொன்னால் மீனஸ் வச்சுருக்கிறேன், சரியா? இல்லை ஒரு ரெண்டு மேஜை கரண்டி போடுறேன். ஓகே, ரெண்டு மேஜை கரண்டி மீனஸ் போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும்.
அடுத்தது மக்களே, இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் மிளகுத்தூள், பிளாக் பெப்பர் பவுடர். ஸோ இதை கொஞ்சம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களோட டேஸ்ட்டுக்கு ஏற்றவாறு எடுத்துக்கொள்ளுங்க. ஸோ கொஞ்சம் போட்டாலே காணும். போட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இதை வடிவாக நல்லா மிக்ஸ் பண்ணி எல்லாம் வடிவாக கலந்து வச்சுக்கிறேன். இப்போ இங்கால வந்து ப்ரெட் எடுத்து வச்சுக்கிறேன். இது வந்து ஹெர்பல் அண்ட் கார்லிக் ஃப்ளேவர் போட்ட க்ரீம் சீஸு. ஸோ இது வந்து ப்ரெட்டுக்கு, பேக்கர்ஸுக்கு இதை வந்து பூசுகிறவங்க, சரியா? ஸோ இப்போ இதை என்ன பண்ண போகிறேன்ட்டா, இதை எடுத்து கொஞ்சமாக எடுத்து நீங்கள் ப்ரெட்டை டோஸ்ட் பண்ணுறேன்டா பண்ணிக்கொள்ளுங்க. பட் நான் பண்ணிக்கொள்ளையில், இல்லாட்டி பட்டர் போட்டும் டோஸ்ட் பண்ணிக்கொள்ளலாம். இந்த ஹெர்பல் க்ரீம் சீஸு, இந்த அதாவது இந்த கார்லிக் ஹெர்பல் போட்ட ஃப்ளேவர்டு க்ரீம் சீஸ் உங்களுக்கு இல்லாட்டி நீங்கள் பட்டர் ரெண்டாலும் பூசிக்கொள்ளலாம், சரியா? ஸோ இதை நான் பூசி போட்டு காட்டுறேன். ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, இந்த herbal and garlic flavour cream cheese spread வந்து பூசிட்டேன்னு. இப்போ இந்த மிக்சர் இருக்குது தானே, டூனா மிக்சர், அதை எடுத்து இதில் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் மெயினஸ் போட வேணுமென்று சொன்னால் போட்டுக்கொள்ளுங்க. பட் எனக்கு கூட சாஸியாக இருந்தால் விருப்பம் இல்லை. சாப்பிடும்போது சைட்டாக எல்லாம் வடிஞ்சு அப்படியே வரும். ஸோ மெசப்பாக இருக்கும். ஸோ அதனால் அளவான மெயினஸு நான் இதுக்கு போட்டிருக்கேன், சரியா? உங்களுக்கு வேணுமெண்டா நீங்கள் போட்டுக்கொள்ளுங்க இன்னும் கூட மெயினஸை, சரியா? இதை வெள்ளமாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. ஓகே, இதை வச்சுட்டு வெள்ளமாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. இந்த ஹம்பர்கர் பன் இருந்தால் அதுலேயும் நீங்கள் செய்யலாம். ஹம்பர்கர் பண்ணை வந்து டோஸ்ட் பண்ணி போட்டு, சரியா? இப்போ இதுக்கும் பூசி விட போகிறேன். இதை நீங்கள் கிட்ஸுக்கு லஞ்ச் பாக்ஸுக்குள்ளே வச்சு கொடுத்து விடலாம் மக்களை. Very simple. வெள்ளைக்காரங்கள் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால், இதை முதல் நாள் இரவே செய்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுடுவாங்க இந்த சாண்ட்விட்சை. ஸோ அவங்க வந்து அந்த கொஞ்சம் கோல்ட்னஸாக இருந்தால் தான் அவங்களுக்கு பிடிக்கும் இப்படியா நான் சாண்ட்விட்சு சாப்பிட்றதுக்கு. எனக்கும் பிடிக்கும் தான், உங்களுக்கும் பிடிக்குமாண்டா காமெண்ட் பண்ணுங்க மக்களை. சொன்னாலும் காமெண்ட் பண்ணவா போகிறீங்க, கேட்டுக்கொண்டு தான் இருப்பீங்க.
நான் கதைக்கிறத கேட்டுக்கொண்டு தான் இருப்பீங்க இல்லையா? சரி, ஓகே, இங்கே பாருங்கள். இப்போ ரெண்டு பக்கத்துக்கும் பூசிட்டேன். இந்த டூனா மிக்சர் ரெண்டு பக்கத்துக்கும் வச்சாச்சுது. இப்போ இதில் சலாட்டில் ஏதாவது இருந்தால் உங்கள்கிட்ட வைங்க. என்னட்ட இந்த குட்டி தான் இருந்துச்சு இது. ஸோ இதை வைக்கிறேன்னு. வச்சுட்டு இதை அதுக்கு மேலே வைங்க. வச்சுட்டு ஜென்டலாக ப்ரெஸ் பண்ணி விடுங்க. நான் உங்களை வெட்டி போட்டு காட்டுறேன், சரியா? ஓகே, இங்கே பாருங்கள் மக்களே, வெட்டியாச்சுது. டூனா சலாட்டு ரெடி ஆகிட்டது. இங்கே பாருங்கள், பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக இருக்குண்டு. இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா மக்களே, டூனா சாண்ட்விட்சு தயாராகிட்டுது. பார்த்தீங்களா டூனா சாண்ட்விச். இந்த காணொலியை பார்த்ததுக்கு மிக்க நன்றி. இன்னொரு காணொலியில் சீக்கிரம் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங். பாய் மக்களே, நன்றி, வணக்கம். பாய் பாய், டாட்டா.